எதனால் இந்த நிலைமை ஏற்பட்டது யாரால் இந்த நிலைமை ஏற்பட்டது யாரிடத்தில் இந்த கேள்விகளை அஞ்சு கேள்வி முன் வச்சிருக்கணும் நாங்க பன்னெண்டு மணிக்கு கூட்டணி அறிவிச்சு மூணு மணிக்கு லெட்டர் கொடுத்துருக்கீங்க ஆனா நீங்களே வந்து ஏழு மணி நேரம் லேட்டா வந்திருக்கீங்க லேட்டா வந்தது இல்லாம ஐநூறு மீட்டருக்கு முன்னாடி வண்டிக்குள்ள போயிட்டீங்க ஐநூறு மீட்டர் வரைக்கும் வண்டிக்கு வெளியில வரல வண்டிக்கு மேலையும் வரல கூட்ட நெரிசல் இருக்குதுன்னு காவல்துறை சொல்லியும் வண்டி உள்ள கூட்ட நெரிசலுக்குள்ளே வண்டியை கொண்டு போய் உள்ளே சேர்த்துருக்குறீங்க உங்களுடைய பாதுகாவலரோ உதவியாளரோ மேலே வந்து பொதுமக்கள் வந்து பாதிக்கிறாங்க பெண்கள் சாய்ஞ்சு விழுங்குறாங்கன்னு சொன்னதுக்கப்புறமும் நீங்கள் பேச்சை தொடர்றீங்க நீங்களே ஆம்புலன்ஸை கூப்பிட்றீங்க ஆம்புலன்ஸ் வந்த பிறகு நீங்கள் போறையான நண்பான்னு கேட்குறீங்க அந்த ஆம்புலன்ஸை நீங்களே அனுப்புகிறீங்க நாங்கள் ஆம்புலன்ஸ் எங்கேருந்து வந்ததுன்னு நீங்களும் ஒரு கேள்வி கேட்குறீங்க ஆக இது எல்லாம் யார் இடத்தில் கேட்க வேண்டிய கேள்வி இதெல்லாம் யார் விளக்கம் சொல்ல வேண்டிய இடத்தில் இருக்கிறார்கள் அப்போ அவங்கக்கிட்ட இந்த கேள்விகளாம் முன் வச்சு அந்த அவங்கள நீங்கள் தொடர்பு கொண்டு இதற்கெல்லாம் உங்களுடைய விளக்கங்களை சொல்லுங்கள் ஏழு மணி நேரம் ஏன் லேட் ஆச்சு ஏன் நீங்கள் வண்டிக்குள்ளே ஐநூறு மீட்டருக்கு முன்னாடி உள்ளே போனீங்க வண்டி கொண்டை நிறுத்தி பத்து நிமிஷம் வரைக்கும் ஏன் மேலே வரல இதெல்லாம் அவர்களிடத்தில் கேட்டு அவர்கள் சொல்ல வேண்டிய நிவர்த்தி செய்ய வேண்டிய பொறுப்பு இடத்துல இருக்குது நான் இப்பொழுதும் இறுதியாக சொல்கிறேன் அரசியலாக இதை எடுத்துக்கொள்ள வேண்டாம்